Hello, நாங்கள் ராயல்ஸ் கிஃப்ட் கேலேருந்து வாரோம். இந்த ஸ்பெஷல் டேயை ஒரு ஆள் சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி உங்களுக்கு கொஞ்சம் கிஃப்ட் அனுப்பியிருக்காரு. சின்ன கிஃப்ட்னு சொல்லலாம், பெரிய கிஃப்ட் ஒன்று அனுப்பியிருக்காரு. யாரா இருக்கு?
ரமேஷ் மாமா தான் இருக்கு.
யார்? எங்கே இருக்காரு?
யூகே இருக்கு.
அப்படி ஃபாரின்ல இருந்து வரல.
இல்லை, கன்ஃபார்ம் மாமா வந்து இருக்கு, எங்களோட கடைசி மாமா.
வேறு யாரும் இல்லையா? அவர் யாரு?
சரி, பேருக்கு கிஷோக்குன்னு சொல்லிட்டு மாமா வந்து இருக்கு, கன்ஃபார்ம் 100%.
யாரா இருக்கு? கிஃப்டை பாப்போம் மாமால.
என்னடா 5000 வருது, 1000 வருது.
கேஷ் அனுப்பியிருக்காங்க. யாரா இருக்கு?
ரமேஷ்.
அது யாருன்னு சொல்லுங்க, யார் அனுப்பியிருக்கா? ரமேஷ் மாமா, ரமேஷ் மாமா சொல்லுங்க, சொல்லுங்க. ரமேஷ் மாமா டாரியா போடுங்க.
யாரா இருக்கு?
ரமேஷ் மாமா தான், வேற சான்ஸ் இல்லை.
வேற யாரும் இல்லையா? இங்க இருக்கிற யார்?
கிஷோக்.
அவர் டீம் இருந்து வரல.
கிஷோக்.
இல்ல, வேற யார்?
இங்க இருந்து ஸ்ரீலங்கா இருக்காங்க.
ஓ, ஃபாரின்லேயும் தான். ஃபாரின்லேயும் வேற யார்? ரமேஷ் மாமா தவிர.
கிஷோக் தம்பி.
கிஷோர் தானே? நாங்கள் சர்ப்ரைஸை மறைக்க விரும்பல. பாருங்க.
நான் சொல்லலையா அது?
இல்லை, நீங்கள் பாருங்க.
நான் சொன்னேன் தானே ரமேஷ் மாமா.
ஒரு ரமேஷ் மாமா அனுப்பியிருக்காரு. என்ன சொல்ல விரும்புறீங்க?
Thank you மாமா, thank you so much.
Okay, thank you.
உங்கள் அன்புக்குரியவர்களுக்கான சிறந்த தருணங்களை இனிமையாக வெளிப்படுத்த பெஸ்ட் ஆப்ஷன் தான் royalties.lk. royalgifts.lk மூலம் நாட்டின் எப்பாகத்தில் இருந்தாலும் நீங்கள் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு Surprise gift delivery செய்யலாம். பிறந்த நாள், ஆண்டு விழா, காதலர் தினம் அல்லது எந்த சிறப்பு நாளாக இருந்தாலும் நாங்கள் உங்கள் பரிசை நேரடியாக அவர்களிடம் கொண்டு செல்கிறோம். அழகான பூக்கள், கேக், டெடி, சாக்லேட் மற்றும் கஸ்டமைஸ் செய்யப்பட்ட பரிசுகள் அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைக்கும். நம்பகமான சேவை, விரைவான டெலிவரி, மனதை தொடும் பரிசுகள், இதையெல்லாம் பெற இப்போதே royalgifts.lkக்கு விசிட் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்க.